Hi friends, I மோகன் from KRISHOBA ACADEMY. So இந்த வீடியோ பதிவில் என்ன பாடத்தை பற்றி பார்க்க போகிறோம், எந்த பாடத்தோட இன்ட்ரோடக்ஷன் பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா 10th எக்கனாமிக்ஸில் இருக்கிற அரசாங்கமும் வரிகளும் அப்படிங்கிற பாடம். சரிங்களா? வரி அப்படின்னா என்ன அப்படின்னா அரசாங்கத்துக்கு நாம் வந்து கொடுக்க போகிறது, கொடுக்கக்கூடியது. சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் ஒரு குடிமக்கள் தன் அரசாங்கத்தை நடத்துவதற்காக கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் அனைவரும் கொடுக்கணும். கொடுக்கல அப்படின்னா அதற்கான தண்டனைகள்லாம் இருக்குது. சரிங்களா? ஸோ அரசாங்கத்துக்கு ஏன் வரிகள் கொடுக்குறோம்? சரிங்களா? அப்போ அரசாங்கம் அதோட பங்கு என்ன, ஏன் அரசாங்கத்துக்கு வரி தேவைப்படுது? இப்போ இராணுவத்தை வந்து மெயின்டைன் பண்ணணும்னா வரி வேணும், மக்களின் வளர்ச்சி பாதைக்கு ஏதாவது ஒரு ஸ்பெண்ட் பண்ணணும்னா அதுக்கு பணம் வேணும், அதற்கு வரி வேணும். சரிங்களா? தேர்தல் நடத்துது அப்படின்னா தேர்தல் பிரதிநிதிகளை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க, ஒரு தேர்தல் நடத்துனா அது ஒரு மிகப்பெரிய செலவு, அதற்கு வந்து பார்த்திங்கன்னா வரி வேணும், பணம் வேணும்னா வரி செலுத்தி பணம் பெறுறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பொது வழங்கல் முறை பிடிஎஸ் சிஸ்டம்லாம் இருக்கு இல்லையா, அரிசி, பருப்பு, கோதுமை இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மக்களுக்கு மானிய முறையிலையோ ஃப்ரீயாவோ கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு பணம் வேணும். அப்போ என்ன பண்ணுவாங்க, வரிகள் விதிப்பாங்க. ஸோ வரி விதிப்புனா என்ன, வரி என்ன, வரி ஏன் விதிக்குது, அது ஏன் அரசாங்கத்துக்கு தேவைப்படுது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த பாடத்தில் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வரினா என்ன, வரி வேற கட்டணம் வேற. சரிங்களா? இப்போ ஒரு பூங்காவுக்கு போறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பூங்காவை பார்க்கலாம், பார்க்காம போகலாம். கட்டணம் செலுத்தினீங்கன்னா அந்த பூங்காவில் போய் பார்த்துட்டு வரலாம். இல்லைன்னா நீங்கள் உள்ளே போகணும், கட்டணம் போகக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கட்டணம் செலுத்த தேவையில்லை. ஆனால் அந்த பூங்கா அமைக்கிறது அரசாங்கத்தோட வேலை, அது உங்கள் வரியிலேருந்து தான் எடுக்கப்படும். சரிங்களா? ஸோ வரினா என்ன, ஏன் விதிக்கப்படுது, அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரியோட அமைப்புகள். சரிங்களா? வரி அமைப்புகளுக்கு சில விதிகள் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 விதி இருக்கும். சிக்கன விதி, உறுதி விதி, நெகிழ்ச்சி விதி, வசதி விதி. வசதி விதி அப்படின்னா நம்மளோட வசதிக்கேற்ற மாதிரி வரிகளை வந்து பார்த்தீங்கன்னா கட்டிக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா வசதி விதி. ஸோ இந்த மாதிரியான வரிகளோட அமைப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வரியோட வகைகள். வரியோட வகைகள்னு வந்து பார்த்தீங்கன்னா வரியில முக்கியமாக ரெண்டே ரெண்டு வரி தான் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நேர்முக வரி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மறைமுக வரி. சரிங்களா? நேர்முக வரினா இப்போ நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா உங்களோட வருமான வரி நீங்கள் தாக்கல் செஞ்சே ஆகணும். அது வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக விதிக்கக்கூடிய ஒரு வரி. ஒரு நிறுவனம் நடத்துது, ஒரு பெரிய அளவில் டேர்ன் ஓவர் பண்ணுது அப்படின்னா அந்த நிறுவனம் நிறுவன வரியை கட்டி ஆகணும். இது ஒரு நேர்முக வரி. சரிங்களா? இந்த மாதிரி வரியில ரெண்டு வகைகள், நேர்முக வரி, மறைமுக வரி. நேர்முக வரி கீழே என்னென்ன வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மறைமுக விதி. இப்போ மறைமுக வரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ஒரு மறைமுக வரி. சரிங்களா? அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஒரு நிலத்தை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க, ஒரு ஸ்டாம்ப் பேப்பர் டியூட்டி கட்டணும், ஒரு முத்திரை தாளுக்கு வரி கட்டணும் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா மறைமுக வரி. ஸோ மறைமுக வரி கீழே என்னென்ன வரும், நேர்முக வரி கீழே என்னென்ன வரும், நேர்முக வரினா என்ன, மறைமுக வரினா என்ன, அதை பற்றி இந்த பாடம் டீட்டெயில்டாக பேசும். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பலமுனை வரி.
வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நிறைய பல முனைகள்லேருந்து நம்ம வரி கட்டுற மாதிரி இருந்துச்சு. இப்போ அதையெல்லாம் ஒரே முட்டை ஒன்றா கொண்டு வந்து ஜிஎஸ்டின்னு கொண்டு வந்துட்டாங்க. குட்ஸ் சர்வீஸ் டேக்ஸ், சரக்கு மற்றும் சேவை வரி. ஸோ இந்த சரக்கு மற்றும் சேவை விதினா வரினா என்ன, அது எப்போ லான்ச் பண்ணாங்க, எந்த சமயத்தில் லான்ச் பண்ணாங்க, நாம் எத்தனாவதாக லான்ச் பண்ணியிருக்கோம், ஜிஎஸ்டினால என்ன பயன்கள், அதை பற்றி இந்த பாடம் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக வந்து சொல்லும். வரிகளில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி இந்த குரூப் 4லலாம் வரிகள் சம்மந்தமான கேள்விகள் வரும். மறைமுக வரிக்கான எடுத்துக்காட்டு என்ன, நேர்முக வரிக்கான எடுத்துக்காட்டு என்ன, மறைமுக வரிக்கும் நேர்முக வரிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வரும். அதற்கப்புறம் ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நாட்டோட மத்திய அரசுல ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி பற்றி இந்த பாடம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லும், அது ரொம்ப முக்கியம். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வரி ஏய்ப்பு. இப்போ டேக்ஸை பற்றி நம்ம பேசிட்டோம் இல்லையா, டேக்ஸ் கட்டாமல் இருக்கிறாங்க இல்லையா, அதற்கான காரணங்கள் என்ன, அதற்கான தண்டனைகள் என்ன, டேக்ஸ் கட்டாமல் ஒருத்தர்கிட்ட போய் பணம் வந்து சேருதுன்னா அது என்ன பணமாக போய் சேரும், கருப்பு பணமாக சேரும். அப்போ கருப்பு பணம்னா என்ன, கருப்பு பணத்தால் நமக்கான பாதிப்புகள் என்னென்ன, அதை பற்றி இந்த பாடம் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக பேசும். ரொம்ப சின்ன பாடமுங்க. ஆனால் இந்த பாடம் தேர்வுக்கு உதவுதோ இல்லையோ, நீங்கள் நார்மலாக உங்களோட லைஃப்பில் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். ஒரு குடிமகனாக இருக்கும், நம்ம டேக்ஸ் கட்டுறோம்னா என்ன டேக்ஸ் கட்டுறோம், எது எது எந்தெந்த இதுக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சிக்கக்கூடிய சில பொது அறிவு தகவல்களை தரக்கூடிய ஒரு பாடம். சரிங்களா? ஸோ இந்த முன்னுரையை பார்த்துட்டு நீங்கள் பாடம் படிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோ பதிவில் நாம் சந்திப்போம். Thank you.